மோடியின் காலில் விழுந்த பராசக்தி டீம். டெல்லியில் நடந்த பரபரப்பு சம்பவம். திமுக காங்கிரஸ் கூட்டணிக்குள் பாஜக போட்ட வெடிகுண்டு. ஸ்டாலினின் ஹிந்தி அரசியலுக்கு விழுந்த சம்மட்டி அடி. 60 நாளில் மொத்தமும் மாறப்போகிறது. annamalai பரபரப்பு தகவல். வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தில் திமுக எப்போது தொடங்கப்பட்டதோ அப்போதிலிருந்தே மொழி அரசியல் செய்து வருகிறார்கள். அதோடு தங்களது இந்த ஹிந்தி மொழி எதிர்ப்பை தமிழ்நாட்டு மக்களும் வரவேற்பதாக திமுக நினைத்து கொண்டிருக்கிறது. ஆனால் திமுகவின் ஹிந்தி எதிர்ப்புக்கு தமிழ்நாட்டு மக்கள் ஆதரவு கொடுக்கவில்லை என்பதை உணர்த்தும் வகையில் தற்போது ஒரு சம்பவம் நடைபெற்றுள்ளது. அதாவது சிவகார்த்திகேயன் ரவி மோகன் நடிப்பில் கடந்த 10ஆம் தேதி திரைக்கு வந்த படம் பராசக்தி. இந்த படம் 1960களில் தமிழ்நாட்டில் நடந்த ஹிந்திக்கு எதிரான மாணவர் போராட்டத்தை மையமாக கொண்ட கதையில் உருவாகியுள்ளது. அதோடு இந்த படத்தில் ஹீரோவாக நடித்திருக்கும் சிவகார்த்திகேயன் தமிழ் உணர்வு கொண்டவராகவும், வில்லனாக நடித்திருக்கும் ரவி மோகன் தேசிய உணர்வு கொண்டவராகவும் பிரதிபலிக்கும் வகையில் நடித்துள்ளார்கள். பொதுவாக எந்த ஒரு படமாக இருந்தாலும் கதாநாயகனை தான் ரசிகர்கள் ரசிப்பார்கள். ஆனால் இந்த படத்திலோ வில்லன் கதாபாத்திரத்தில் நடித்திருக்கும் ரவி மோகனின் நடிப்பை ரசிகர்கள் ஏற்றுக்கொள்ள என்ன காரணம் என்றால், ஹிந்தி எதிர்ப்பு என்பதை இன்றைய இளைஞர்கள் மற்றும் மாணவர்கள் யாருமே ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதையே இது வெளிப்படுத்தி இருக்கிறது. இந்தி மொழி பேசுவதும் படிப்பதும் தங்களுக்கு அவசியம் என்று மாணவர்கள் கருதுகிறார்கள் என்பதை தான் இந்த படத்தின் விமர்சனங்களும் வெளிப்படுத்தியுள்ளன. அதோடு மாணவர்கள் பள்ளியில் படிக்கும் போதே ஹிந்தி மொழி படித்து வருகிறார்கள். அதனால்தான் இந்த பராசக்தி படத்திற்கு எதிர்மறையான விமர்சனங்கள் அதிகமாக எழுந்திருக்கிறது. அதே சமயம் திராவிட சிந்தனை கொண்டவர்கள் மட்டுமே இந்த படத்தை பார்த்துள்ளார்கள். குறிப்பாக காங்கிரஸ் மத்தியில் ஆட்சியில் இருந்தபோது தமிழகத்தில் மும்மொழி திட்டத்தை அமல்படுத்த முயற்சித்தார்கள். அப்போது திராவிட இயக்கத்தினர் அதை கடுமையாக எதிர்த்தார்கள். குறிப்பாக அண்ணாதுரை, கருணாநிதி, அன்பழகன் எதிர்த்த நிலையில் தற்போது மு.க.ஸ்டாலினும் அதையேதான் செய்து வருகிறார். மேலும் இந்த பராசக்தி படத்தில் 1960களில் நடந்த ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்திற்கு மத்திய அரசு மற்றும் தமிழகத்தைச் சேர்ந்தவர்கள் எப்படிப்பட்ட ரியாக்ஷனை வெளிப்படுத்தினார்கள் என்பது போன்ற காட்சிகளை தான் வைத்துள்ளார்கள். இதன் காரணமாக தமிழக காங்கிரஸ் கட்சியினர் இந்த படத்தை கடுமையாக எதிர்க்கிறார்கள். பராசக்தி படத்தை புறக்கணிக்குமாறு பதிவிட்டு வருகிறார்கள். குறிப்பாக இந்த படத்தில் ஹிந்திக்கு எதிர்ப்பு தெரிவித்து திராவிட இயக்கத்தினர் தீக்குளிப்பதையும் துப்பாக்கிச் சூட்டில் பலியாவதையும் காட்சிப்படுத்தியுள்ளார்கள். ஆனால் இதை இளைஞர்கள் ஏற்கவில்லை. ஹிந்தி மொழியை எதிர்ப்பது திமுகவின் அடிநாதமாக இருந்தாலும் கூட திராவிட இயக்கத்தினரே இந்த படத்துக்கு பெரிதாக ஆதரவு கொடுக்கவில்லை. அந்த வகையில் தேர்தல் நெருங்கும் இந்த நேரத்தில் ஹிந்தி எதிர்ப்பு பிரச்சாரத்தை இந்த படத்தின் மூலம் இன்னும் பெரிய அளவில் மக்களிடத்தில் கொண்டு சேர்க்கலாம் என்று திட்டமிட்ட மு.க.ஸ்டாலினுக்கு இந்த பராசக்தி படத்தின் படுதோல்வி பேரதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. அப்படி என்றால் தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் ஹிந்தி எதிர்ப்பை விரும்பவில்லையா? இனிமேல் மத்திய அரசுக்கு எதிராக போராடுவதற்கு எப்படிப்பட்ட அரசியல் ஆயுதத்தை கையில் எடுக்க வேண்டும் என்று மு.க.ஸ்டாலின் யோசிக்க தொடங்கிவிட்டதாகவும் கூறப்படுகிறது. அந்த வகையில் 150 கோடி பட்ஜெட்டில் உருவான இந்த பராசக்தி படம் கடந்த 4 தினங்களில் 50 கோடி ரூபாய் மட்டுமே வசூலித்துள்ளது. அதையடுத்து தியேட்டரில் கூட்டமே இல்லை, காத்து வாங்குகிறது. ஆனால் இன்னொரு பக்கம் இந்த பராசக்தி படக்குழுவை பிரதமர் மோடி டெல்லிக்கு அழைத்து அவர்களை பாராட்டியிருக்கிறார். இதற்கு என்ன காரணம் என்றால் 1960-64 ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் நடந்த ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தின் போது திராவிட கட்சியினர் மீது காங்கிரஸ் கட்சி கடுமையான தாக்குதல் நடத்தியது. பலர் தீயிட்டு தங்களை கொளுத்தி கொண்டதோடு காங்கிரஸ் கட்சியும் அந்த போராட்டத்தை குதித்தவர்களை மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியது. அதை தான் இந்த படத்தில் சொல்லி இருக்கிறார்கள். அந்த வகையில் பாஜக அரசை பொறுத்தவரை ஹிந்தியை தேவையானவர்கள் கற்றுக்கொள்ளலாம், தேவையில்லாதவர்கள் விட்டுவிடலாம் என்றுதான் சொல்கிறது. வலுக்கட்டாயமாக திணிக்கவில்லை. ஆனால் முந்தைய காங்கிரஸ் ஆட்சியோ ஹிந்தியை படிக்க வேண்டும் என்று கட்டாயப்படுத்தியது. இதைதான் இந்த பராசக்தி படத்தில் சொல்லி இருக்கிறார்கள். இப்படி காங்கிரஸ்க்கு எதிராக எடுக்கப்பட்ட படம் என்பதால் தான் இந்த பராசக்தி படக்குழுவினரை டெல்லிக்கு அழைத்து பாராட்டியுள்ளார் பிரதமர் மோடி. மத்திய இணையமைச்சர் எல் முருகனின் இல்லத்தில் நடைபெற்ற பொங்கல் விழாவின் போது பராசக்தி படத்தில் நடித்த சிவகார்த்திகேயன், ரவிமோகன், இசையமைப்பாளர் ஜி.வி. பிரகாஷ்குமார் அப்போது அவர்கள் 3 பேருமே பிரதமர் மோடியின் காலில் விழுந்து ஆசிர்வாதம் பெற்றுள்ளார்கள். இந்த சம்பவம் தற்போது திமுக காங்கிரஸ் கட்சிகளிடையே பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. காரணம், பராசக்தி படத்தை இன்பநிதிதான் வெளியிட்டார். ஹிந்தி எதிர்ப்பு குறித்து படம் என்பதால் இதை மக்களிடத்தில் கொண்டு சேர்க்க வேண்டும் என்று திமுக திட்டம் போட்டது. ஆனால் காங்கிரஸ் கட்சியோ தங்களுக்கு எதிராக எடுக்கப்பட்ட படத்தை திமுக வெளியிட்டதோடு அதை வைத்து அரசியல் ஆதாயம் தேடுகிறது என்று மு.க.ஸ்டாலினுக்கு எதிராக கொடிபிடித்து வருகிறார்கள். குறிப்பாக இந்த பராசக்தி படத்தை யாரும் பார்க்காதீர்கள் என்று காங்கிரஸ் கட்சியின் தலைவர்கள் பலரும் சோசியல் மீடியாவில் கருத்து வெளியிட்டு வருகிறார்கள். அந்த வகையில் ஹிந்தி எதிர்ப்புக்கான கதையில் உருவான இந்த படம் பெரிய அளவில் வெற்றி பெறும் என்பதை எதிர்பார்த்த மு.க.ஸ்டாலினுக்கு அந்த படம் தோல்வியடைந்து அதிர்ச்சி கொடுத்திருக்கிறது. ஆனால் காங்கிரஸ் கட்சியோ இப்படி ஒரு படத்தை மு.க.ஸ்டாலின் விளம்பரப்படுத்துவதோடு இப்போது மோடியும் அதை தங்களது அரசியல் ஆதாயத்துக்காக பயன்படுத்தி கொண்டுள்ளாரே என்று அதிர்ச்சி அடைந்துள்ளது. அதிலும் பராசக்தி டீமையே அழைத்து மோடி பாராட்டி இருப்பதால் காங்கிரஸ் கட்சிக்கு பெருத்த அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. இப்படி ஒரு படத்தை வெளியிட்டு தங்களுக்கு எதிராக திமுக அரசியல் செய்தது மட்டுமின்றி இப்போது மோடியும் அதை பயன்படுத்தி கொண்டாரே என்று rakhul gandhi கடுமையான அப்செட்டில் இருக்கிறாராம். அதோடு மு.க.ஸ்டாலினை பொறுத்தவரை மோடி மும்மொழி கல்வி என்கிற பெயரில் ஹிந்தியை திணிக்கிறார் என்று இதுவரை கூறி வந்த நிலையில் இப்போது காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் இந்த மும்மொழி கல்வி என்பது கொடூரமாக இருந்தது என்பதை இந்த படத்தின் மூலம் வெளிப்படுத்திவிட்டார்கள். இதன் காரணமாக திமுக அவர்களது கூட்டணிகள் தாங்கள் இருக்கும் போதே தங்களுக்கு எதிரான வேலை செய்கிறார்கள் என்று சொல்லிக்கொண்டு இந்த கூட்டணியில் இன்னும் நீடிப்பது காங்கிரஸ் கட்சிக்கு பெருத்த அவமானம். அதனால் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கூட்டணியை முறித்துக் கொள்வோம் என்று rakhul gandhi இடத்தில் தமிழக காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த பலரும் வலியுறுத்தி வருகிறார்கள்.
அந்த வகையில் பராசக்தி படம் திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு ஆப்படித்திருக்கிறது. அடுத்த செய்தி. சிக்கன் மட்டன் பிரியாணியுடன் வெஜ் பிரியாணி கலந்தால் கெமிஸ்ட்ரி இருக்காது. விஜய் குறித்து கேட்கப்பட்ட கேள்விக்கு annamalai கொடுத்த பதில். நேற்று மத்திய இணையமைச்சர் எல் முருகன் டெல்லி வீட்டில் பொங்கல் விழா நடைபெற்றது. இதில் பிரதமர் மோடி மற்றும் பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டார்கள். அதோடு பராசக்தி படக்குழுவினரும் பங்கேற்றார்கள். இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு மீடியாக்களை சந்தித்த annamalai இடத்தில் விஜயுடன் கூட்டணி வைக்க பாஜக முயற்சிப்பதாக கூறப்படுகிறதே என்று கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு annamalai பதிலளிக்கையில், சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் 4 முனை போட்டி நடக்கிறது. அதனால் திமுகவை எதிர்க்கக்கூடிய அனைத்து சக்திகளும் எங்கள் கூட்டணிக்கு வருவார்கள் என்று எதிர்பார்க்கிறோம். வருகிற 23ஆம் தேதி பிரதமர் மோடி சென்னை வந்து பொதுக்கூட்டத்தில் பங்கேற்கிறார். அப்போது இன்னும் சில கட்சியினர் எங்கள் கூட்டணியில் இணையப் போகிறார்கள். அதிமுக பாஜகவுக்கு இடையே சித்தாந்த ரீதியாக வேறுபாடு இருந்தாலும் கூட திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பதால் நாங்கள் ஒன்று சேர்ந்திருக்கிறோம். மேலும் முரண்பாடு உள்ளவர்களை கூட்டணிக்கு கொண்டு வர நாங்கள் விரும்பவில்லை. காரணம், சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணியை கலந்து வெஜ் பிரியாணியுடன் குழப்பினால் அந்த கூட்டணியில் கெமிஸ்ட்ரி இருக்காது. அதனால் இதில் யார் எந்த பிரியாணி என்பதை முடிவு செய்து கொள்ளுங்கள். அதோடு தற்போதைக்கு 4 முனை போட்டியாக தெரிந்தாலும் தேர்தல் நெருங்கும் போது திமுக கூட்டணியா அதிமுக கூட்டணியா என்கிற நிலைதான் உருவாகும். அதே சமயம் சீமான், விஜய் போன்றவர்களை நாங்கள் குறைத்து மதிப்பிடவில்லை. விஜய் கட்சியினர் ஆக்டிவாக செயல்படுகிறார்கள். நாம் தமிழர் கட்சியினர் கடந்த மக்களவைத் தேர்தலில் 8.5% ஓட்டுகளை பெற்றார்கள் என்று கூறியுள்ள annamalai, இன்னும் 60 நாட்களில் தமிழக அரசியல் மொத்தமும் மாறப்போகிறது. அதோடு பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து அன்புமணி எங்கள் கூட்டணிக்கு வந்துவிட்ட நிலையில் டாக்டர் ராமதாசும் விரைவில் வருவார் என்று எதிர்பார்க்கிறோம் என்று தெரிவித்துள்ளார்.